வீட்டில் அப்படி பெல் அடிங்களேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் MSK VillageideasTec channel. நம்ம கஸ்டமர் வீட்டில் ஹீட்ரு மாட்டியிருக்கோம். ஹீட்டருக்கு வந்து போர்டு பார்த்திங்கன்னா இப்படி மாட்டியிருக்காங்க. இந்த பார்த்திங்களா, இந்த மாதிரி குறைஞ்ச போர்டு மாட்டினு வச்சுக்கோங்களேன், ஹீட்ரு போடும்போது ரொம்ப நேரம் போட்டு குளிக்காங்க. ஆள் வந்து அதிகமாக இருக்காங்க, சொந்தக்காரங்க வந்திருக்காங்கன்னா ரொம்ப நேரம் ஹீட்ரு யூஸ் பண்ணுவீங்க. அப்போ அந்த போர்டு தாங்காது. இந்த பார்த்திங்கன்னா எப்படி மெல்ட் ஆயிருக்குன்னு, இந்த மாதிரி மெல்ட் ஆயிரும். இதுக்கு வந்து நீங்கள் ட்ரிப்பர் மாடலில் ஹெவியான சுவிட்ச் போடணும். இதுக்கு நம்ம மாற்ற போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹெவியாக இருக்கும். அது அதே மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வாங்கி போட்டிங்கன்னா ட்ரிப்பர் மாடலில் 20 ஆம்ஸ் வாங்கி போட்டிங்கன்னா சீக்கிரத்தில் எரியாது, வைக்காது. இப்போ நான் மாட்ட போகிறோம். இதான் AC box power point 20 amps கொடுத்துருக்கோம். இப்போ இந்த ஹீட்டர் பண்ண இதில் மாட்டுவோம். இப்போ ஒன்றும் செய்யாது. ஓகே, மாட்டியாச்சு. இந்த மாதிரி போடுங்க. ஹீட்டருக்கு எப்போவுமே இந்த மாதிரி போட்டிங்கன்னா சேஃப்டியாக இருக்கும். ட்ரிப்பர் சாதாரண சுவிட்ச் போர்டு போடுவார். ஹீட்டருக்கு 20 ஆம்ஸ் ட்ரிப்பர் பாக்ஸ் போட்டிங்கன்னா ஏசி பாக்ஸ்னு சொல்லுவாங்க. ஏசிக்கு எல்லாத்தையும் தான் போடுவாங்க. இது போடுங்க.